எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தைக்கு வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளையின் இன்றைய பஞ்சாங்கம். உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் 22ஆம் தேதி, வியாழக்கிழமை, 6/3/2025. இன்று வாஸ்து நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி மதியம் 3:55 மணி வரை. பின்பு அஷ்டமி திதி. யோகம் விஷ்கம்ப நாம யோகம். கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம ராசி துலாம் ராசி. நட்சத்திரம் சுவாதி. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்று 12 ராசி நேயர்களும் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்களை வரிசையாக பார்ப்போம். முதலில் மேச ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92. ரிஷபராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64. மிதுன ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52. கடகராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80. சிம்ம ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12. கன்னி ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20. துலாம் ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26. விருச்சக ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29.
தனுசு ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 6. மகர ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45. கும்பராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. மீன ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32. எப்போதும் போல நமது இடதுகை கட்ட வரல இந்த எண்களை வந்து நம்ம எழுதிட்டு வந்தோம்னா இன்றைய நாள் வந்து நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தோம்னா ராசி பலன்களை வந்து நன்மை தீமையாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ராஜநிலை எண்கள் வந்து பயன்படுத்தி முழுமையாக நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு வாரமாக எல்லா வாடிக்கையாளர்களும் நமக்கு தெரிவித்தது அதுதான். பொதுவாக செல்ஃபோன் எண்களை மாற்றி நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம். 4 டிஜிட் நம்பர் கொடுத்து வெற்றி அடைஞ்சிருக்கோம். ஸோ ஏடிஎம் பின் நம்பர், டிபி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம ராஜநிலை எண்களை பயன்படுத்தி எல்லாம் நம்ம வந்து வெற்றியை கண்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நம்ம ராசி பலன்கள், பொதுவாக ராசி பலன்களை எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தீமை மட்டும்தான் வரும். ஸோ அதில் வந்து நம்ம விதிவிலக்கா நம்ம ராஜநிலை எண்களையும் பயன்படுத்தி அனைத்து ராசி நண்பர்களும் வெற்றி அடையிறதான் எங்களோட நோக்கம். ஸோ இன்னைக்கு வந்து கொடுத்துருக்க நம்பர்கள் வந்து நீங்கள் உங்களோட கட்டவரில் எழுதி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து தவிர்க்க வேண்டிய எண்கள்: மேசராசி நேயர்கள் 27, ரிஷபராசி நேயர்கள் 17, மிதுன ராசி நேயர்கள் 70, கடகராசி நேயர்கள் 38, சிம்ம ராசி நேயர்கள் 40, கன்னி ராசி நேயர்கள் 62, துலாம் ராசி நேயர்கள் 96, விருச்சக ராசி நேயர்கள் 91, தனுசு ராசி நேயர்கள் 94, மகர ராசி நேயர்கள் 98, கும்ப ராசி நேயர்கள் 25, மீன ராசி நேயர்கள் 28. இந்த நம்பர்களை வந்து இன்னைக்கு பயன்படுத்தாம இருக்கிறது, பொதுவாக எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது. அது ஸ்பெசிஃபிக்காக இன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்க எண்ணை வந்து பயன்படுத்தாம இருக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.